நம்ம நல்லா இருக்க போகிறோம் ஐயா. மிருகசீரிசத்தை பொறுத்த வரைக்கும் இனிமேல் துன்பம் என்பது இல்லை. பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல தான் குரு பகவான் வீற்றிருக்காரு. அவரை தவிர்த்து மீதி எல்லா கிரகங்களும் நல்ல இடத்துல, உங்களுக்கு சனி பகவான் நல்ல இடத்துல வீற்றிருக்காரு. அவரும் வக்ரகதி காலத்தில் இருப்பதால் இனிமேல் சின்ன சின்ன உபாதைகள், உடல் உபாதைகள் கண்டிப்பாக இருக்கும். மற்றபடி எந்த தொந்தரவும் செய்யாது. நீண்ட நாள் உறங்காமல் இருந்து வந்தாங்க பாருங்க அந்த மிதுன ராசிக்காரங்க. இரவு தூக்கம் என்பது இல்லாமல் மிருகசீரிச நட்சத்திரக்காரர் நல்ல இனிமையான தூக்கத்தையும் நல்ல உணவினை உண், அதாவது புசிக்காத உணவு என்று சொல்கிறோம் இல்லை, நாங்கள் புசிக்கவே இல்லைங்க, சாப்பாடே சரியாகவே சாப்பிடல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் நல்ல உணவு நம் வயிறார சாப்பிட போகிறோம். உடுக்கின்ற உடையாகட்டும் இனிமேல் செல்வங்களாகவும் நல்லதே கிடைக்க போதையா. உங்கள் வாழ்விலும் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய காலமாக இந்த ஆடி மாதம் முழுவதும் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அவரும் ஒரு அஞ்சு தேதிக்கு அப்புறம் இடம் பெயர்ந்து நம்ம மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய சும்மத் வீட்டுக்கு நம்ம இடம் பெயர்ந்துடுறார். விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னென்னா, ஆடி மாத ராசி பலனை நம்ம பார்க்க போகிறோம் ஐயா. தமிழ் மாதத்தில் நம்ம வரக்கூடிய ஆடி மாத பலாபலங்களை பார்க்க போகிறோம். அதில் நட்சத்திரம் வாரியாகவும் நாம் பலாபலங்களை உரைக்க போகிறோம் ஐயா. இதுக்கு முன்னே மாத ராசி பலன் தான் பார்த்துருந்தோம். இனிமேல் வருகின்ற காலங்கள் எல்லாம் நட்சத்திரத்துக்கு வரிசையாக இருபத்தி ஏழு நட்சத்திரத்தினுடைய வரிசையிலே நாம் பார்க்கக்கூடிய காலங்களாக வரப்போகுது. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு பலாபலங்கள் இந்த ஆடி மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மிதுனராசி நேயர்களே, இந்த மிருகசீரிசன் நட்சத்திரம் இரண்டு, அதாவது மூன்று நான்கு பாதங்கள் உடையவரும், அடுத்ததாக திருவாதிரை நான்கு பாதங்கள் உடையவரும், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உடையவரும் நம்மளுக்கு இந்த மிதுன ராசியில் வரும். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும், அதாவது மிருகசீரிச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது துன்பம் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலிருந்து விலகி அவங்க ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இருந்தாலும் ஒன்று சென்று என்று சொல்லக்கூடிய ஒரு சில கஷ்டங்கள் அவங்க மனதில் இன்றைக்கு வரைக்கும் ஆழ்ந்த சிந்தனையோடு தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. இந்த மாத தொடக்கம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் பார்க்கும்போது ஆடி மாதம் நம்மளுக்கு இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கின்றது ஐயா. முக்கியமான விஷயம், ஏன்னா நம்ம ராசிநாதன் வக்ரகதியில் வர வரப்போகிறார். ஆடி மாதம் என்ன சொன்னாலும் சரி, முதல்ல ராசிநாதனை சொல்லிவிட்டு அடுத்தது சூரியனை தான் குறிப்பிடணும். தமிழ் மாதம் என்று சொன்னாலே சூரியனை குறிக்கும். அதுவும் ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய சந்திரனோட வீட்டில் தான் சூரிய பகவான் அமர்ந்திருக்கார். அதனால் சக்தி என்று சொல்லக்கூடிய அமைப்பு மனைவிக்கு அதிகப்படியான சக்திகள் பெறக்கூடிய காலங்களாகும். இறைவன் ஏற்கனவே இறைவன் கொடுத்துருக்காரு, அதிகப்படியான சக்தியை மனைவிக்கு தான் கொடுத்துருக்காரு. ஏன்னா உமாபதி உமா பார்வதி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பாதி பாகம் இறைவனே பாதி பாகத்தை உமையவளுக்கு கொடுத்ததால் நம் சக்தி பாதி பாகம் கண்டிப்பாக மனைவியும் சேரும்.
மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் மனைவி பேச்சை கேட்டு நடப்பதால் உங்களுக்கு பூர்வ புண்ணியம் வலுக்கின்ற பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. ஐயா, கடுமையான தாக்கத்து மாதிரி இருந்தாலும் மனைவி உங்களை விட்டுட்டு விலக மாட்டாங்க. தயவு செய்து இந்த காலம் கொஞ்சம் சரியில்லை என்று தான் நினைக்கிறேன். ஒரே வார்த்தை. மிருகசீரிசத்தை பொறுத்த வரைக்கும் எந்த மேல் துன்பம் என்பது இல்லாத ஒரு சூழ்நிலையும் கிடைக்க போது. வெளியூர் செல்லுகின்ற பாக்கியம், அதாவது குலதெய்வ அல்லது நீண்ட தூரம் என்று சொல்லக்கூடிய தூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய காலங்களாகும். குடுக்கல் வாங்கலில் வேலை சார்ந்த விஷயத்தில் இதுவரைக்கும் தொய்வான நிலைமையெல்லாம் இந்த மாதம் கண்டிப்பாக இருக்காது ஐயா. அதாவது அதிகப்படியான ஒர்க்கு செய்கிற மாதிரி இந்த மாதம் இருக்கும். வேலை சார்ந்த விஷயத்தில் மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகப்படியான வேலை ஒர்க்கு கண்டிப்பாக இருக்கு ஐயா. வேலையில் ரொம்ப கடுமையான ஒரு வேகமாக செஞ்சு செய்யக்கூடிய முடிவும் எல்லாத்தையும் நாமளே இழுத்து போட்டு செய்யக்கூடிய பாக்கியம் பெறக்கூடிய காலம், தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தக்கூடிய பாக்கியம்லாம் பெற போகிறீங்க. பயப்படணும் அவசியமே இல்லை சாமி. ஆடி மாதம் முழுவதும் நல்லது நடக்க போகுது நம்மளுக்கு. பிரிவினை என்பது இருந்து பாருங்க, இந்த கணவன் மனைவிக்குள் பிரிவினையெல்லாம் இருந்தது பாருங்க, அதெல்லாம் விட்டுட்டு விலக போகுது. நம்ம நல்லா இருக்க போகிறோம் ஐயா. மிருகசீரிசத்தை பொறுத்தவரைக்கும் இனிமேல் துன்பம் என்பது இல்லை. பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல தான் குரு பகவான் வீற்றிருக்காரு. அவரை தவிர்த்து மீதி எல்லா கிரகங்களும் நல்ல இடத்துல, உங்களுக்கு சனி பகவான் நல்ல இடத்துல வீற்றிருக்காரு. அவரும் வக்ரகதி காலத்தில் இருப்பதால் இனிமேல் சின்ன சின்ன உபாதைகள், உடல் உபாதைகள் கண்டிப்பாக இருக்கும். மற்றபடி எந்த தொந்தரவும் செய்யாது. நீண்ட நாள் உறங்காமல் இருந்து வந்தாங்க பாருங்க அந்த மிதுன ராசிக்காரங்க. இரவு தூக்கம் என்பது இல்லாமல் மிருகசீரிச நட்சத்திரக்காரர் நல்ல இனிமையான தூக்கத்தையும் நல்ல உணவினை உண், அதாவது புசிக்காத உணவு என்று சொல்கிறோம் இல்லை, நாங்கள் புசிக்கவே இல்லைங்க, சாப்பாடே சரியாகவே சாப்பிடல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் நல்ல உணவு நம் வயிறார சாப்பிட போகிறோம். உடுக்கின்ற உடையாகட்டும் இனிமேல் செல்வங்களாகவும் நல்லதே கிடைக்க போதையா. உங்கள் வாழ்விலும் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய காலமாக இந்த ஆடி மாதம் முழுவதும் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அவரும் ஒரு அஞ்சு தேதிக்கு அப்புறம் இடம் பெயர்ந்து நம்ம மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய சும்மத் வீட்டுக்கு நம்ம இடம் பெயர்ந்துடுறார். இதுவரைக்கும் தொந்தரவுகள் ஏதேனும் இருந்தால் அவையெல்லாம் விட்டுட்டு விலகப் போகுது. கடன் கடன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் விலகும். நல்ல நட்பு வட்டாரங்கள் நன்றாக இருக்க போதுங்க ஐயா. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சுகபயோகம் பெறக்கூடிய காலமாகவும் அந்த வக்ர பார்வை சனி பகவானுடைய பார்வை பதிகின்ற காலங்களை உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தி தரப்போகிற அவரோட பார்வை இவர் வாங்கும் பொழுதும் இவரோட பார்வை பாக்கியாதிபதி நேரடியாக பார்க்கும் பொழுதெல்லாம் உங்களுக்கு இன்னும் பாக்கியங்கள் அதிகமாக கிடைக்க போகுது. சனி பகவானுடைய தன்மையுடைய நனவு நேரடியாக மூன்றாம் இடத்துல விழுது. இதுவரைக்கும் சுபகாரியங்கள் நம் இல்லறத்தில் நடைபெறலைன்னா கண்டிப்பாக வெளியூர் சென்று சுபகாரியங்களை நடத்தக்கூடிய பாக்கியம் பெறப்போகிறோம் நம்ம. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மிருகசீரத்தை பொறுத்த கல்வியோ கல்வி சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணலாம். பயப்படணும் அவசியம் இல்லை. வண்டி வாகனம் சேர்க்கை பெறக்கின்ற காலங்களாக வரப்போகுது.
வண்டி வாகனம் வாங்கலாம், வண்டி வாகன சேர்க்கை நம்ம பெற தான் போகிறோம் ஐயா. பயப்படணும் அவசியமே இல்லை. ஒரு நாள் ஒரு பொழுது என்று சொல்கிற மாதிரி மக்களிடையில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மிருகசீரிசம் விலகி தான் வரப்போகுது. அவங்க கடன் பிரச்சனைலாம் கொஞ்சம் கொஞ்சம் மாட்டிகிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் விட்டுட்டு விலகிடும். வீடோ வீடு சார்ந்த விஷயத்தில் ஒரு திருப்பி நம்ம ரீஒர்க்கு செய்கிற மாதிரி வரும் ஐயா. இந்த மாதம் திருப்பி ஆல்ட்ரேஷன் பண்ணுற மாதிரியோ வீட்டு வேலை எடுத்து செய்கிற மாதிரி நம்மளுக்கு அந்த ஒர்க்கிங்லாம் கிடைக்கும். வேலையில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது ஐயா. நீங்கள் அம்மான்னு உங்கள் வேலையில் நீங்கள் கண்டிப்பாக கவனத்தோடு செயல்படலாம், ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. பிரச்சனை என்று சொன்னால் இது வரைக்கும் துன்பங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்து வந்த உடல் உபாதைகள்லாம் விட்டுட்டு விலகிடும் ஐயா. பயப்படணும் அவசியம் இல்லை சுவாமி. அடுத்ததாக நாம் பார்க்க போது திருவாதிரை நட்சத்திரம். சற்று கலக்கத்தோடும் நம்ம துயரத்தோடு வாழ்ந்துட்டுருக்காங்க. ஏன்னா அஷ்டமத்து சனியின் காலம் முடிந்தும் இன்னும் அவங்களுக்கு சரியான ரெக்கவர் கிடைக்கல. இந்த ஆடி மாதமாவது கிடைக்குமா சாமி? ஒவ்வொரு மாதம் நாங்கள் பார்த்துட்ருக்கோம், எதனா ஒரு நல்லது சொல்ல மாட்டீங்களா ஜோசிகாரன்னு கேட்பாங்க. இந்த மாதம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் நல்ல அமைப்போடு, அதாவது எப்படி சொல்கிறதுனா இது வரைக்கும் இல்லாத ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டி காலமாக இந்த மாதம் இருக்க தான் போகுது. திடீர் செல்வங்கள் சேரக்கூடிய காலங்களாகும். திருவாதிரை பொறுத்த வரைக்கும் திடீர் செல்வங்கள் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா அவங்க அந்த ஜாக்பாட், அந்த அதிர்ஷ்டம் என்று சொல்கிறோமில்ல, அந்த அதிர்ஷ்டத்தை நம்பக்கூடிய நபராகவும் அந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்லாம் எப்பவுமே இருப்பாங்க. லாட்டரி யோகம் எதனா ஒன்று குறுக்கு வேலையில் அந்த முயற்சி எப்பவுமே இருக்கும் அவங்கக்கிட்ட. அந்த அது எப்படி சொல்கிறது, திடீர் பணக்காராகிறது அந்த முயற்சி என்று சொல்லக்கூடிய ஜாக்பாட் காலம், அதெல்லாம் எல்லாமே அந்த கிரிமினல் மைண்ட் என்று சொல்கிறோம் பாருங்கள். ஒரு மனுஷனுக்கு பத்து பேர் செய்கிறாருன்னா அந்த வேலையில் இவர் ஒருவரே செஞ்சுட்டு வந்துடுவார். அதை முடிச்சுட்டு தட்டிட்டு வந்துடுவார், போய் வேலை முடிஞ்சு போச்சு போய் கமிஷன் பேச. அதாவது பத்து பேர் செஞ்சு வேலை செஞ்சு கமிஷன் வாங்குறதுக்கு முன்னே இவர் ஒருவரே அந்த பத்து பேரோட வேலை செஞ்சு இவர் அந்த கமிஷன் ஏஜென்சி பெறக்கூடிய காலங்களாக இந்த மாதம் அமையப்போகுது. ஐயா நல்லா இருக்குது ஐயா, பயப்படணும் அவசியமே இல்லை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் திருவாதிரையில் கல்வியோ கல்வி, அதாவது இளைய தலைமுறைக்கு சொல்கிறேன், கல்வியில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும் கண்டிப்பாக. வண்டி வாகனத்தில் ஏற்பட்ட பழுது கூட விலகி போகும். நம்ம வண்டி வாகனம் வச்சுருந்தால் அந்த பழுதெல்லாம் விலகிட்டு நல்ல ஒரு முன்னேற்றம் தரும். வேலை சார்ந்த விஷயத்தில் நல்லா இருக்கு பாருங்க ஐயா, பயப்படணும் அவசியமே இல்லை. அந்த ஆடி மாதம் முழுவதும் வேலை அமைப்புகள் கடினமாக இருக்கின்ற காலங்களாகும் நல்ல முன்னேற்றம், அதாவது செல்வங்கள் சேரக்கூடிய காலங்களாக அமையப்பெறப்போகுது. ஐயா பயப்படணும் அவசியமே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் திருவாதிரை இனிமேல் ஒளிரக்கூடிய காலமே கண்டு இனிமேல் பின்தங்கி போகக்கூடிய காலங்கள் கிடையாது. படிப்படியாக, ஏன்னா சனி பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வந்தாலும் இந்த சதயம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்தில் ஏறுறதால தான் இந்த மாதமும் நம்மளுக்கு இன்னமும் நம்மளுக்கு டென்ஷன் கொடுத்துட்டு தான் இருக்குது. இது ஓடுங்க, ஒரு பதினோராம் மாதம் வரைக்கும் ஓடும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ரெக்கவர்லாம் ஆகும். புனர்பூசம் அதை விட கடுமையான தாக்கத்தை பெற்றுட்ருக்காங்க தெரியுமா? புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உடையவர்களுக்கு இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இனிமேல் துன்பம் என்பது என்று சொல்கிறதை விட இன்பம் தரக்கூடிய நாட்கள் வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். இந்த ஆடி மாதம் முழுவதும் செல்வங்கள் சேர்றதுக்கும் நம்மளுக்கு முதல்ல தன்னம்பிக்கை பெறுவதற்கும் அரசு உத்தியோகம் உங்களுக்கு கிடைக்காம இருந்திருந்தா மெயினான விஷயம், அரசு உத்தியோகத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியான காலம்.
குடும்பத்தில் இது வரைக்கும் இன்னொரு பர்சன் வரலன்னா அடுத்த பர்சன் இன்னொரு பர்சன் வரப்போகிறாங்கன்னு அர்த்தம். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு குழந்தை பேர் இல்லாமல் இருந்தால் குழந்தை பேர் கிடைக்கின்ற காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். ஐயா பன்னெண்டில் உங்களுக்கு கொடுக்க தான் போகிறார். ரெண்டாம் இடத்துல சூரியன் வந்தாவே இடம்பெயரக்கூடிய காலங்கள் ஓர் ஆண்டு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் சுக்கிரன் சுதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் எல்லாமே ராசிநாதனோடு சேர்ந்து ரெண்டாம் இடத்துல குரு பகவானும் சேர்ந்து இருக்கக்கூடிய அசுர குருவும் சேர்ந்து இருந்து இடம்பெயரும் பொழுதெல்லாம் உங்கள் பாக்கியம் பெற போறீங்க. சந்திரன் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் சூரிய பகவான் வந்து சேரும் பொழுது தான் நம்மளுக்கு அந்த பாக்கியெல்லாம் பெறப்போகுது. நம்ம வீட்டில் புதிய என்ட்ரி கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். நம்மளுக்கு புதுசாக ஏதோ ஒரு உறவுகள் நம்மளுக்கு ஏற்பட போகுது. திருமணமோ திருமணம் சார்ந்த விஷயமோ நம்மளுக்கு முன்னெடுக்கக்கூடிய காலமாக இந்த மாதம் இருக்கும். ஆடி மாதம் திருமணம் இல்லை, அதை பற்றி பேச வேண்டிய காலமாகவும் இருக்கும். பயப்படணும் அவசியமே இல்லை சுவாமி. இதை பொறுத்த வரைக்கும் கல்வி கல்வி சார்ந்த விஷயத்தில் தடைகள் இனிமேல் வராது சாமி. தடையாக இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு விலக தான் போகுது. இது வரைக்கும் தடையாக இருந்துருச்சு பாருங்க, அந்த தடையான விஷயங்கள் அனைத்தும் விலகும். வண்டி வாகனத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். தொலைதூர பயணங்கள் நாம் மேற்கொள்ளக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக இருக்கும் சாமி, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இனிமேல் தனிமை என்று சொல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. கூட்டு குடும்பத்தில் திரும்பியும் மக்கள் வந்து சேர்ந்து கூட்டு குடும்பத்தோடு வாழக்கூடிய காலங்களாகும். ஒரே கலகலப்பாக ஒரு சந்தோஷம் என்று சொல்கிறோம் பத்தியா, அந்த சந்தோஷத்தை பெறக்கூடிய காலங்களாக வரப்போகுது மிதுனத்தை பொறுத்த வரைக்கும். இந்த ஆடி மாதம் முழுவதுமே நல்ல முன்னேற்றம், அதாவது மிருகசீரிச கிருத்திகையாகட்டும், ரோகிணி ஆகட்டும், மிருகசீரிசம் ஆகட்டும், மன்னிக்கணும், மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம் மூன்று பாதங்கள் உடையவங்களாகட்டும். மிதுனத்தை பொறுத்தவரைக்கும் இனிமேல் துன்பங்களோ துன்பம் சார்ந்த விஷயத்திலே பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், அரசாங்கத்துறையில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும் நல்ல முன்னேற்றத்தை காணலாம். கண்டிப்பாக டிரான்ஸ்ஃபர் கேன்சர் கிடச்சாங்கன்னா கண்டிப்பாக டிரான்ஸ்ஃபர் வாங்கி நம்ம போதான் போகிறோம். வெளியூர் பயணத்துக்கு என்று சொல்லக்கூடிய அமைப்பை அங்கு சென்று நல்ல சுகமோடு தான் வாழ போகிறோம். ரொம்ப ப்ரெஷர்லாம் தாங்கியிருந்தவங்களாம் இனிமேல் ப்ரெஷர்லாம் விட்டுட்டு வெளியே வந்துடுவீங்க. இந்த ப்ரெஷரோடு இருந்தீங்க பாருங்கள், அந்த ப்ரெஷர்லாம் இனிமேல் கிடையாது. நல்ல அமைப்போடு நம் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி பார்க்கக்கூடிய காலமாக வரதான் போதும். பயப்படணும் அவசியமே கிடையாது. நம் வாழ்விலும் நல்ல நல்ல முன்னேற்றங்கள் காண தான் போகிறோம். புதிய முயற்சிகளில் ஈடுபட தான் போகிறோம். விவசாயம் விவசாயம் சார்ந்த விஷயத்தில் நல்லா இருக்கும் ஐயா. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் விவசாயமும் விவசாயத்தை சார்ந்த விஷயத்தை நல்ல ஆர்வமாக செய்வாங்க. முக்கியமாக உணவு சார்ந்த விஷயத்தில் இவங்களுக்கு நல்ல அமைப்போடவும், அதாவது எப்படி சொல்கிறதுனா நல்ல ஊட்டம் சத்து உணவு நம்மளுக்கு இந்த மாதம் முழுவதும் கிடைக்கும். அதாவது தொல்லையிலிருந்து விடுதலை என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, நம்ம நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் என்று சொல்கிற மாதிரி நோயினொடியிலிருந்து விலக போகிறோம் ஐயா. நம்ம மனதிற்கு தேவையான விஷயங்கள் நம்ம இடத்திலே வந்து சேரப்போகுது. நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க குலதெய்வ அழிவ வழிபாடு செய்வ செய்ய செய்ய உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.